உங்களோட வீட்டில் இருக்கிற சோயா மீட்டை வச்சு உங்களுக்கு கட்லெட் செய்ய தெரியுமா? நான் தான் உங்கள் தீபா. வாங்க குசினிக்கு போயிட்டு குயிக்காகவும் டேஸ்டாகவும் செய்யக்கூடிய கட்லெட்டை செஞ்சு முடிச்சிடுவோம். இது என்னன்னு தெரியுதா? இதுக்கு கோழி கொண்டை, கோழி ஆசை இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பேரை சொல்லுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு பாருங்க, இது பூத்திருக்கு. இதுக்குள்ள இருந்து ஒரு குட்டி கருப்பு கலர் அந்த கடுகு மாதிரி ஒரு விதை வரும். இதை போட்டால் எல்லா இடத்துலையும் டக்காண்டு வந்துடும். ஆனால் நிறைய இடங்கள்ல இது அழிஞ்சு போயிட்டு இப்போ நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் கருவேப்பிலையையும் குண்டு மிளகாவையும் மரத்துல இருந்தே பிடுங்கிட்டு போயிடுவோம். என்ன நிறைய குண்டு மிளகா காய் வந்திருக்கு, அது போட்டு செய்தால் கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். அதனால ரெண்டையுமே நாங்கள் பிடுங்கிட்டு போயிடுவோம். சட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ள நாங்கள் தண்ணியை ஊற்றி கொதிக்க வைப்போம். இப்போ பாருங்க, தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு, தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சோயா மீட்டை தண்ணிக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுவோம். இப்போ இப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சா காணும். இன்றைக்கு இஞ்சால சரியான காத்தடிச்சு கொண்டிருக்கு. அப்போ அதால அடுப்பு மெரியுது இல்லை. சோயா மீட்டில் பாருங்க நுர நுரையா வருது. இந்த நேரத்தில் நாங்கள் அடுப்புல இருந்து இறக்கிடுவோம். இப்போ நாங்கள் இதை ஒரு மூடியால் மூடிட்டு சோயா மீட்டுக்குள்ளே ஒரு கொஞ்சமும் தண்ணி இல்லாமல் எல்லாத்தையும் வடிச்சு எடுத்துக்கொள்வோம் நல்லா. இப்போ பாருங்க, சோயா மீட்டுக்குள்ளே இருந்த தண்ணியெல்லாம் வடிச்செடுத்தாச்சு. அதற்கு பிறகு கொஞ்சமாக நாங்கள் பச்சை தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். சரிதானே? இப்போ அப்படியே மூடி வச்சிருவோம். அடுத்தது வந்து முக்கியமான ஒரு பொருள் எடுத்திருக்கிறோம், அர்ராத்தல் பான் எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் பானை வெட்டி எடுப்போம். பானை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்வோம்.
ஓகே, இப்போ வெட்டின பானெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கிடையில் ஓடி போய் ஊற வச்ச சோயா மீட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ ஊற வச்ச சோயா மீட்டில் ஒரு சொட்டும் தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்செடுக்கணும் எல்லாத்தையும். சோயா மீட்டில் சூடு தெரியக்கூடாதுன்றதுக்காகத்தான் சுடு தண்ணிக்கு பிறகு பச்சை தண்ணியை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருந்தேன். நல்லா புழிஞ்செடுக்கணும், ஒரு கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எல்லா சோயா மீட்டில் இருந்த தண்ணியையும் புழிஞ்செடுத்துட்டோம். அடுத்தது நாங்கள் சோயா மீட்டை கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இந்த அரைச்சி எடுத்துட்டோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த பதத்துக்கு எல்லா சோயா மீட்டையும் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து வெட்டி வச்சிருக்கிற பானையும் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, பானை அப்படி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துட்டோம். முடிஞ்சு. இப்போ நாங்கள் அரைச்செடுத்த பானையும் இந்த சோயா மீட்டோடையே சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படி நாங்கள் எல்லா பானையும் அரைச்செடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது கட்லெட்டுக்கு தேவையான பொருட்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். 2 வெங்காயம் எடுத்து அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பச்சை மிளகாய், பச்சை மிளகாவையும் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கு, அதையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனைக்காக ஒரு உள்ளியும் சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை இடிச்சு போட்டுக்கொள்ளுவோம். இஞ்சியை நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து உள்ளியை சேர்த்துக்கொள்ளுவோம். நல்ல வாசனையாக இருக்கும் உள்ளியும் இஞ்சியும் பேஸ்ட் போட்டிங்கன்னா, அதுக்காக மட்டும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த குண்டு மிளகா அதையும் இதுக்குள்ள போட்டு இடிச்சு எடுத்துடுவோம். ஓகே, இப்போ பாருங்க எப்படி வந்திருக்கேன். கருவேப்பிலையை சின்ன சின்னனா வெட்டி சேர்த்துக்கொள்ளுவோம்.
இன்றைக்கு நான் எடுத்தது வந்து packet soya meat. Packet soya மீட்டில் மசாலா பொருட்கள் வரும். அந்த மசாலா பொருட்களையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் லூஸ் சோயா மீட் தான் வாங்குறீங்கன்னா மசாலாவுக்கு பதிலாக மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க, உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. அதோட அந்த சோயா மீட் பேக்கெட்டுக்குள்ளே சில்லி பேஸ்ட்டும் இருந்தது, அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட சேர்த்து கொஞ்சமாக கட்டர் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் முதலும் சோயா மீட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம் நாங்கள், அதனால் அளவான உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். கையை கழுவிட்டு எல்லாத்தையுமே குழைச்செடுப்போம். இந்த பாருங்க இப்படி இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்கா? இப்போ பாருங்க, சரியான ஒரு பதத்துக்கு நாங்கள் குழைச்செடுத்துட்டோம். பதத்தை பார்த்து கொள்ளுங்க. இந்த பாருங்க, இப்படி நாங்கள் உருண்டையாக கேட்க அப்படியே உருண்டையாகவே இருக்குது, உடையாம. இங்க பாருங்க, தண்ணியே சேர்க்கையில் அது ஒரு முக்கியமான விடயம், அதை நான் சொல்லிக்கொள்ளணும். ஆனால் கட்லெட் பதத்துக்கு நாங்கள் இன்றைக்கு உருண்டையாக அடிக்கையில் கொஞ்சமாக தட்டையாக எடுப்போம். இப்படி ஒரு ஷேப்புக்கு எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. தயார். இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் முக்கால் சுண்டு கோதுமை மா எடுத்துக்கொள்ளுவோம். இது அவிக்காத பச்சைமா எடுத்திருக்கோம். இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். ஆல்ரெடி வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே உப்பு சேர்த்துருக்கிறோம், அதனால இதுக்கு ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். ஆகலும் தண்ணியாக போயிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஈஸியான வழி என்ன தெரியுமா? கிரைண்டரில் போட்டு அரைச்செடுத்தா சரி. கட்டித்தன்மை இல்லாமல் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இங்கே பாருங்க பாருங்க, ஆகலும் தண்ணியா இல்லை, ஆகலும் கட்டியா இல்லை, ஒரு நடுப்பதத்துக்கு இருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் எடுத்துருக்கிறேன் பாருங்க. கார்ன்ஃப்ளெக்ஸை வந்து கையாலேயே நொறுக்கி எடுப்பேன். இப்போ பாருங்க, கையாலேயே நொறுக்கி எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது சட்டியை வந்து அடுப்புல வச்சிருவோம். இதுக்குள்ள நாங்கள் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் வந்து எல்லாத்தையுமே தயார்படுத்தி வச்சுட்டோம். இனி அடுத்ததாக கட்லெட்டை பொரிச்செடுத்தா சரி. இதை எப்படி பொரிக்கிறோம்ன்றதை நீங்கள் வாங்க பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் ஆர்டரில். இப்போ முதல்ல இவர் எடுத்துக்கொள்ளுவோம். அப்படியே கொண்டாந்து மாவில் டிப் பண்ணுவோம் நல்லா ரெண்டு பக்கமும். இந்த கார்ன்ஃப்ளெக்ஸில் போடுவோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ நாங்கள் பொரிச்செடுத்துருவோம். அடுப்பை வந்து அளவான தணலில் வச்சு பொரிச்செடுக்கணும்.
இப்போ மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்படி எல்லா இடமும் கார்ன்ஃப்ளெக்ஸ் படுற அளவுக்கு உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியே அதுக்கு மேலேயே வச்சு வச்சு பாருங்க எப்படி இருக்கண்டு. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் தயார்படுத்தி வச்சுட்டேன். பாருங்க எப்படி இருக்கணும் எல்லாம்.
இப்போ நாங்கள் முதலாவதை கீழே இறக்கி வச்சிருவோம். பாருங்க எப்படி பொன்னிறமாக வந்திருக்கண்டு. அதையும் தாண்டி இந்த மேலே பாருங்க எப்படி நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இங்க பாருங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பொரிச்செடுத்துட்டோம். இப்போ சின்னதாக ஒரு டெக்கரேஷனோடு போட்டுருவோம். என்ன சோஸ் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்கும். மேலால் கருவேப்பிலையும் ஒரு மிளகாவும் பொரிச்சு வச்சிருக்கு. சுவையான வித்தியாசமான சோயா மீட் கட்லெட் வந்து தயாராகிட்டு பார்க்கவே ஆசையா இருக்கா? நல்ல ஒரு KFC chicken feel வருகுதா? இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். உரைப்பா நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் உங்களுக்கும் ஒரு வித்தியாசமான கட்லெட் சொல்லி தந்திருக்கு. கட்டாயமாக இதை வீட்டை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதே போல இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.